ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு எங்க வீட்டு சமையல் தக்காளி சாதம், பொட்டேட்டோ குர்மா. வாங்க பார்க்கலாம்.
எல்லாம் ரெடியாக இருக்குது. தக்காளி சாதத்துக்கு வேண்டியது 1/4 கிலோ ரைஸு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன் ரைஸு. இது வந்து பாஸ்மதி ரைஸ் கிடையாது, நம்ம பொன்னி பச்சை அரிசி. எங்கள் வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணுற அரிசி தான், பாஸ்மதி ரைஸ் கிடையாது. எதில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இந்த அரிசி ஆனாலும் பரவாயில்ல, பாஸ்மதி ரைஸ் ஆனாலும் பரவாயில்ல. 1/4 கிலோ ரைஸுக்கு 1/4 கிலோ தக்காளி, இது 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், அதுக்கு காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, இதுக்கு கொஞ்சம் தனியா, கொஞ்சம் சோம்பு. இப்போ ஃபஸ்ட்டில் தக்காளி முதல்ல மிக்சியில் போட்டு ஜூஸ் மாதிரி பண்ணிக்கணும், அரைச்சிக்கணும் நல்லா. இது விழுது, தக்காளி விழுது, இது இருக்கட்டும். இப்போ தாளிக்கலாம். எண்ணெய் 1.5 அழாக்கு அரிசி, 1.5 அழாக்கு அரிசின்னா 1/4 கிலோ வரும். எண்ணெய் போதும், இது எண்ணெய் போதும். அதுக்கு தாளிக்கிறதுக்கு இந்த 2 பட்டை, நம்ம வெஜிடபிள் ரைஸுக்கு போடுற மாதிரி தான். 2 பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு மராட்டி முக்கை, கொஞ்சோண்டு சோம்பு. இது தாளிக்கிறதுக்கு. அதில் இப்போ இந்த 2 பச்சை மிளகாய், என்ன ஒன்றரை அழாக்கு அரிசி, என்ன 1/4 கிலோ அரிசிக்கு 2 பச்சை மிளகாய், இதில் காஞ்ச மிளகாய் 4 போடுறோம். காரம் போதும், இன்னும் நிறைய காரம்லாம் வேணாம். பச்சை மிளகா கொஞ்சம் மேலே விழாமல் ஒரு பிளேட்டு இப்படி வச்சுக்கோங்க, இல்லைன்னா பட்டு பட்டுன்னு வலிக்கும். இப்போ இந்த வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று போதும். இந்த மாதிரி பொடியாக நறுக்கலாம். இப்போது இந்த நாலு காஞ்ச மிளகாய், இந்த பூண்டு, இந்த இஞ்சி, இதுக்கு 2 தனியா, 2 சோம்பு, எல்லாம் பச்சையாகவே அரைக்கணும், இதெல்லாம் வறுக்கக்கூடாது. 2 தனியா, கொஞ்சம் தனியா, ஒரு அரை ஸ்பூன் தனியா, கொஞ்சோண்டு சோம்பு. எல்லாத்துக்குமே தனியா போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க, தனியாவில் தான் நல்ல டேஸ்ட் வரும். இது கொஞ்சம் ஜீரகம். இது வதக்கிறதுக்குள்ளே நம்ம இது ரெடி பண்ணிக்கலாம் இந்த பவுடர். இதுக்கு மிளகாய் தூளெல்லாம் போட தேவையில்லை. இந்த காஞ்ச மிளகாய் புரியுதுங்களா? காஞ்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி, தனியா, சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், அவ்வளோதான். இது இப்போது மிக்சி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, பவுடர் மாதிரி வந்துடுச்சு. போதும், இன்னும் நைஸாலாம் அரைக்க வேண்டியதில்லை, இது போதும்.
நல்ல தனியா ஸ்மெல் நல்லா வருது.
இந்த பச்சை தனியா போட்டால் தான் ஸ்மெல்லு நல்லா வரும். இப்போ இதை எடுத்து அப்படியே இதில் போட்டுக்கோங்க. தக்காளி சாதம் வெஜிடபிள் ரைஸ்ன்றது வந்து அதுக்கு காயெல்லாம் போட்டு நம்ம செய்கிறோம், அது இன்னொரு மெத்தடில் செய்வோம். இது வந்து தக்காளி சாதத்துக்கு நாங்கள் இப்படி செய்வோம். நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சா நீங்களே செஞ்சுக்கலாம் இதே மாதிரி. இது கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி ஜூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே போடக்கூடாது, தக்காளி ஜூஸ் பண்ணி இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி. இப்போ நம்ம ரைஸுக்கு வந்து ஒரு கிளாஸ் ரைஸ் போட்டோம்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். இப்போது இந்த தண்ணியே ஒரு டம்ளர் வந்திருக்கு நமக்கு. இந்த தக்காளி ஜூஸ் வந்து ஒரு இந்த கணக்கை வச்சு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கருக்கு மாற்றிக்கலாம். இந்த பாருங்க, இது நான் குக்கருக்கு மாற்றிட்டேன். இப்போது இந்த தக்காளி ஜூஸு கூட வந்து இதில் போட்டுக்கலாம். இல்லை கொஞ்ச நேரம் இது வதங்கணும். இது 1.5 அழாக்கு அரிசி, ஏன்னா 1/4 கிலோ, 1/4 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ தக்காளி. பார்த்தீங்களா? உப்பு போதும், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். அரிசி எல்லாம் போட்டு இதில் வதக்கக்கூடாது, ஏன்னா அரிசி உடஞ்சி போயிடும். அரிசி உடஞ்சிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இது கொஞ்ச நேரம் வதங்கினாலே போதும். பார்த்தீங்களா? இந்த தக்காளி தொக்கு மாதிரி வரும். இப்படி பண்ணாதான் தக்காளி சாதம் டேஸ்டாக இருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க, தக்காளி பொரு தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு அதில் சாதம் ஆற வச்ச சாதம் போட்டு கலருவாங்க. அது ஒரு டேஸ்டாக இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா பிடிக்கும் இது. அப்புறமா இந்த ரைஸ் வந்து போட்டுக்கணும். இதில் இப்போது ரைஸ் போடலாம். போட்டாச்சு. இப்போது ஒரு வாட்டி கலர் விட்டால் போதும். நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ண இல்லைங்களா? இப்போ இதுலையே ஒரு டம்ளர் தண்ணி வரைக்கும் இருக்கும். இந்த தக்காளி இதில் அரிசியில் இருக்கிற தண்ணி எல்லாமே. இப்போ இது 1.5 அழாக்கு அரிசிக்கு 3 அழாக்கு தண்ணி ஊற்றினா போதும், 3 கிளாஸு. இப்போ நான் வந்து இதே டம்ளரில் இதில் ஒரு கிளாஸ் தண்ணி இருக்கும். இப்போ இந்த தக்காளி அரைச்சோம் இல்லையா, இந்த மிக்சிலேயே 1 2 3 அழாக்குக்கு 1.5 அழாக்குக்கு 3 டம்ளர் தண்ணி போதும். கொஞ்சம் உள்ள தண்ணி போதும். இந்த தக்காளி இதெல்லாம் கூட இதில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. இந்த ஜூஸ் எல்லாம் இருக்குது இல்லையா.
அவ்வளோதான். இப்போ இந்த தண்ணி ஊற்றிடலாம், போதும். இந்த தண்ணிக்கு அரிசி வெட்டி வதக்கக்கூடாது, அரிசி எல்லாம் உடஞ்சி போயிடும் ஒன்று ரெண்டா. அவ்வளோதான். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ விசில் விட்டிடலாம். 2 விசில் வந்தால் போதும். ஃபுல்லாக 2 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இது ஆஃப் பண்ணிக்கலாம். 2 விசில் வந்தால் போதும். இப்போ 2 விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். தக்காளி சாதம்
ரெடி ஆகி போச்சா?
தக்காளி சாதம் ரெடி.
ஆஹா,
பார்த்தீங்களா, தண்ணி கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலெல்லாம் தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி ஒரு ஹாஃப் டம்ளர் கணக்கு வச்சுக்கிட்டு இன்னும் 2 டம்ளர் தண்ணி.
ரைஸு கூட சூப்பர்
ஏன்னா 1.5 கிளாஸ் அரிசி தான், 1/4 கிலோ அரிசி போட்டிருக்கேன். 1/4 கிலோ தக்காளி கரெக்டாக இருக்கணும். தக்காளி கம்மியாக போட்டால் கூட டேஸ்ட் நல்லா இருக்காது. இதுதான் தக்காளி கம்ம கம்மன்னு இருக்குது, ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள். இதுக்கு வந்து இந்த மாதிரி ரைத்தா, இதில் சால்ட் போட்டிருக்கேன் கொஞ்சம். இந்த ரைத்தா முதல்ல சால்ட்டு போட்டு இந்த வெங்காயம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும் கொஞ்ச நேரம். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் சால்ட்டு போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த உப்பு எல்லாம் போய் இந்த வெங்காயத்தில் ஊறும். இப்படி இப்போது நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் பார்த்தீங்களா, இதுதான் ரைத்தா.
ரைஸா,
ரைத்தா சைட் டிஷ். இந்த ரைத்தான்றது ஜென்ரல், ஏன்னா நம்ம வெஜிடபிள் ரைஸ்க்கும் பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே ரைத்தா யூஸ் பண்ணுறோம். இதுக்கும் ரைத்தா நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? ஏன்னா ரைத்தா வந்து முதல்ல வெங்காயம் அரைஞ்சிட்டு அதில் சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் தயிர் சேர்க்கணும். இதில் நம்ம கேரட்டு அதெல்லாம் கூட சேர்த்துக்குவாங்க விருப்பப்பட்டா, இல்லைன்னா வேணாம்.
பச்சை மிளகா.
போட்டுக்குவாங்க. நம்ம காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம், அதனால் வந்து நான் எதுவுமே போடாமல் வெறும் தயிர் வெங்காயம். இதுதான் தக்காளி ரைஸ். பார்த்தீங்களா?
எப்படி இருக்குன்னு. ஏன்னா கலர் பார்த்து பயப்படாதீங்க. இது வந்து தக்காளி கலராக இருக்கிறதுனால ரெட்டாக தோணும். ஆனால் வந்து அந்த அளவுக்கு காரம்லாம் இருக்காது. நம்ம 4 காஞ்ச மிளகாய் தான் போட்டிருக்கிறோம். தாளிக்கிறதுக்கு 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், போதும். இந்த அளவுக்கு இந்த காரம் இதுவே போதும். இதுதான் தக்காளி ரைஸ்.
பார்த்தீங்களா தக்காளி ரைஸு? நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போதான் 10 பேருக்கு தெரியும். இந்த ரெசிபி 10 பேருக்கு சேரும். Thank you, thank you, thank you.